வணக்கம். ஆரோக்கியமே பெரிய செல்வம் என்பதை கேட்டிருப்பீர்கள். அந்த உண்மையான செல்வத்தை நாடும் மனதுடன் நாம் இங்கு ஒன்று கூடுகிறோம். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் ஒரு மௌனமான தொற்று, எல்லா எல்லைகளையும் கடந்து போகும் மனித அனுபவம், தலைவலி. இந்த திடீர் விருந்தினரை யாரும் தவிர்க்க முடியாது. தலைவலி வந்தால் சூரியன் கூட சலிப்பாய் தெரியும் என்கிறார்கள். இது எப்போதும் அழைப்பில்லாமல் வரும். வேலை, சந்தோஷம், திட்டம் எல்லாவற்றிலும் கரைப்படுத்தும். அப்போது ஒரு மாய குணமருந்து இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் வலிதான் பிரச்சனைதான் வலிதான் பிரச்சனைதானா? அது ஒரு தூதர், உடலின் கவிஞன், நாம் மறந்து போன மொழியில் பேசுகிறான். தூதரை அளக்காமல் செய்தியை புரிந்து கொள்ள முயற்சித்தால்? தலைக்குள் புயல், அதன் உடல் கூறு. தலைவலி என்பது வெறும் வலி அல்ல, அது உடல் தரும் எச்சரிக்கை. உங்கள் தலையை ஒரு நகரமாக கற்பனை செய்யுங்கள். இரத்த குழாய்கள், நரம்புகள், சாலைகள், சந்திகள் இவை அனைத்தும் நெரிசலாக போனால் அதுவே தலைவலி. மருத்துவ ரீதியாக தலைவலிகள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. டென்ஷன் தலைவலி, இது பொதுவாக காணப்படும் வகை. மன அழுத்தம், வேலை பளு, கவலை ஆகியவை நம்முடைய கழுத்து, முகம், தலையில் உள்ள தசைகளை இறுக்கி இரத்த ஓட்டத்தையும் நரம்புகளையும் சுருக்கி ஒரு கட்டுப்பட்ட வலியை உருவாக்கும். இது மனதின் வலி, உடலின் அலறல் ஆகிறது. மனம்தான் சொர்க்கமாகவும் நரகமாகவும் மாற்றும் இடம் என்ற ஞானியின் வார்த்தை இங்கே பொருந்தும். தமிழில் சொல்வார்கள், மனசு சுத்தமாக இருந்தால் உடம்பும் சுத்தமாக இருக்கும். வாஸ்குலர் தலைவலி, மைக்ரேன், இது திடீர் பரபரப்புடன் வரும் வலி. முதலில் மூளையின் இரத்த குழாய்கள் சுருங்கி இரத்த ஓட்டம் குறைகிறது. அமைதிக்கு பிறகு வரும் புயல் போல பின்னர் அவை திடீரென விரிந்து ஒரு வெடிக்கும் வலியை ஏற்படுத்தும். ஒற்றை பக்கம் துடிக்கும் வலி, ஒலி, சத்தம், வாந்தி போன்ற விளைவுகள் ஒரு முழுமையான நரம்பியல் நிகழ்வு. தலைவலி வந்தால் சத்தங்கூட சண்டை போடுகிற மாதிரி இருக்கும். கிளஸ்டர் தலைவலி மிகவும் அரிதாகவும் கடுமையாகவும் வரும் ஒரு வலி. ஒரு கண் பின்னால் கூர்மையான பனிக்கத்தி போன்ற வலி வாரங்கள் மாதங்கள் வரிசையாக வந்து பின்னர் நீண்ட இடைவெளி தூக்கத்தையும் வாழ்க்கையையும் வாழ்க்கையையும் குழப்பும் வலி. தலைவலி வந்தால் தூக்கமும் தூரப்போகும். இந்த வகையான இந்த வகைகளை புரிந்து கொள்ளுவதே சரியான பூட்டிற்கான சரியான சாவியை தேடுவதற்கான முதல் படி. நூறு நூற்றாண்டு காலமாக மருத்துவம் வலியை அடக்க முயன்றது. ஆனால் வலியின் காரணத்தை புரிந்து கொள்ள முயற்சித்தால் ஹோமியோபதியின் தத்துவம் ஒத்தது ஒத்ததை குணமாக்கும். சிமிலியா சிமிலிபஸ் கரண்டோர். இங்கே தலைவலியை அல்ல, தலைவலி உள்ள நபரை சிகிச்சை செய்கிறோம். ஒரே மாதிரியான வலியை இரண்டு பேர் அனுபவிக்கலாம், ஆனால் காரணங்கள் வேறுபடும். ஒருவருக்கு கோபம் காரணமாக இருக்கலாம், மற்றொருவருக்கு துக்கம், ஒருவருக்கு குளிர் தேவை, மற்றொருவருக்கு வெப்பம், இடம், நேரம், உணர்வுகள், தூண்டுதல், இவையெல்லாம் தனிப்பட்ட சாவியின் ஒரு வடிவம். ஒவ்வொரு பூட்டுக்கும் தனித்தனி சாவி வேண்டும் என்பார்கள். இடப்பக்க தலைவலி இது உணர்வுகளுடன் உணர்வுகளுடன் தொடர்புடையது. தூக்கம், ஏமாற்றம், மனச்சுமை. தூக்கத்தின் சாயம் உடலில் படும் போல மனசு சுமையாக இருந்தால் உடம்பும் சுமையாக இருக்கும். வலப்பக்க தலைவலி இது உடல் மனம் அதிகமாக உழைத்ததன் விளைவு. ஜீரண கோளாறு, கல்லீரல் பிரச்சனை, வேகமாக ஓடும் வாழ்க்கைக்கு உடலின் எதிர்ப்பு. அதிவேகமாக ஓடுறா, உடம்பு ஓய்வு கேட்குது. இந்த பக்க விளைவுகளை புரிந்து கொள்ளுவது ஒரு வரைபடத்தில் துல்லியமாக திசைகளை கண்டுபிடிப்பது போல. எனவே நண்பர்களே, தலைவலி என்பது ஒரு சாவி தரும் வலி. அந்த சாவியை புரிந்து கொண்டு சரியான பூட்டை திறக்க நாம் ஹோமியோபதியின் மென்மையான கலைக்குள் பயணிக்கலாம்.
அன்புள்ள நண்பர்களே, இப்போது நான் என் ஹோமியோபதி மருத்துவ சேவையில் நடந்த சில வெற்றி கதைகளை பகிர பகிர்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வலி வந்தாலும் வழி இருக்குது என்பதற்கான சாட்சிகள் இதோ. ஹோமியோபதி மருந்தின் மாயாஜாலம் மதுரையின் சிற்பி. சித்திரை திருவிழாவுக்கு ஒரு வாரம் மதுரையில் கோவில் பூசாரி ஒருவரிடமிருந்து பதற்றமான அழைப்பு. புகழ்பெற்ற சிற்பி அருண் தெய்வ சிலையை முடிக்க முடியாமல் ஒரு பக்கம் தலைவலியால் வலியுற்று கிடந்தார். ஒளிக்கே அலர்ஜி, வாந்தி, துடிக்கும் வலி, மிகவும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தார். நான் பெலடோனா கொடுத்தேன். இது திடீர் தலைவலிக்கு என்றேன். ஒரு மணி நேரத்தில் வலி குறைந்தது. மறுநாள் சிற்பி அருண் சிலையை முடித்தார். திருவிழா வெற்றியாக முடிந்தது. சிறந்த மருந்து சிறந்த நேரத்தில். சென்னையில் திருமண விருந்து தோசை ஸ்பெஷலிஸ்ட் என்று புகழ்பெற்ற சமையல்காரர் தேவா சமையலறையில் முகத்தை பிடித்து முகத்தை தலையை பிடித்து கொண்டு வலியால் தவித்தார். இடது கண் பின்னால் கிளஸ்டர் ஹெட்டேக், கண்ணீர், முக்கோட்டம், ஸ்டாபிங் பெயின். நான் ஸ்பைஜீலியா கொடுத்தேன். இரண்டு நாட்களில் தலைவலி குறைந்தது. அட்டாக்ஸ் நிறுத்தப்பட்டது. தேவா மீண்டும் தோசா சாம்ராஜ்யத்தை செய்தார். சமையல் கலை சார்ந்த மனதோடு மனதோடுதான் சிரிக்கிறது. தூத்துக்குடியின் வலிமை மீனவர். படகில் பயணம் மீனவர் செல்வம் தலை சுற்றும் பேண்ட் போல் இறுக்கம். மூன்று டாக்டர்கள் எல்லாம் பார்த்தாங்க, பயனில்லை. மசில் ரிலாக்சன்ட்டுக்கு பார்த்தாங்க, மசில் ரிலாக்சன் மசில் ரிலாக்சன்ட்டுக்கு மருந்து கொடுத்தாங்க. வேலையை நிறுத்தி ரெஸ்டடுன்னு சொன்னாங்க. எல்லாம் இம்ப்ராக்டிக்கபிளாக சொல்லிட்டாங்க. நான் பிரையோனியா கொடுத்தேன். அசையாமல் ஓய்விடு என்றேன். மறுநாள் அவர் வலியின்றி வலை பின்னினார். மீனவர் ஓய்வெடுக்க மாட்டார், வலிதான் ஓய்வெடுக்க வேண்டும். ஓஎம்ஆர் பிரியா சைனஸ் சோதனை. ஐடி ஹப்பில் வேலை செய்யும் பிரியா முகத்தில் ஹெவினஸ், சைனஸ் ஹெட்டேக். மூன்று டாக்டர்கள் ஆன்டிபயாட்டிக் எல்லாம் கொடுத்தாங்க. வேலை பெயின் கில்லர் கொடுத்தாங்க, பிரயோஜனம் இல்லை. நான் பயோ ப காலிபைக்ரோமியம் கொடுத்தேன். மூன்று நாட்களில் வலி மறைந்தது. வேலைக்கு திரும்பினார்.
கேஸ் ஐந்து, தஞ்சாவூரில் சினிமா ஒரு சினிமா ரசிகர். தியேட்டரில் கார்த்திக் என்ற ஒரு சினிமா ரசிகர், வயது முப்பத்தி எட்டு, பெயின் கில்லர் நம்பிக்கொண்டு பெயின் கில்லர்லாம் சாப்பிட்டு பார்த்தாரு, சரியாகலை. அமைதிக்காக சினிமா படம் பார்க்க வந்திருந்தார். என் பக்கத்து சீட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்த அவர் தன் கஷ்டங்களை என்னிடம் அள்ளி கொட்டு கொண்டிருந்தார். அவரை என் ரூமுக்கு வரவழைத்து நான் நக்ஸ்வாமிக்கா கொடுத்தேன். வலி மேனேஜபிள் ஆனது. அடுத்த நாள் ஹெட்டேக் சைக்கிள் முற்றிலும் முடிந்தது. கேஸ் ஆறு, திருமண மேடையில் கவ்யா மன அழுத்தம். திருமணத்தில் அழகான கவ்யா, ஆனால் முகத்தில் கவலை, கிரானிக் ஹெட்டேக், எமோஷனல் ஸ்ட்ரெஸ். டாக்டர்கள் ஸ்ட்ரெஸ் பில்ஸு வேறு தெரப்பிகள் எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் ஃபெயில் ஆகிடுது. நான் பல்சட்டிலா கொடுத்தேன். காற்றும் அமைதியும் தேவை. வெட்டிங் ரிசப்ஷனுக்கு முன்னே வலி குறைந்தது. மறுநாள் பிரைடானார், வலியின்றி மகிழ்ச்சியுடன். மன அழுத்தம் போனால் முக முகம் மலரும். ஹோமியோபதி மருந்துகளின் நுண்ணிய சக்திக்கு அப்பாலும் இயற்கையின் தாயின் ஆழமான ஞானத்தை நாம் மறக்கக்கூடாது. சிறந்த மருந்து என்பது எப்போதும் தடுப்பு செயல்பாடாகும். ஹைட்ரேஷன், நீர்ப்பசை. பொதுவான காரணங்களில் ஒன்று நீரிழப்பு. பழமையான ஒரு பழமொழியை நினைவில் கொள்ளுங்கள், தெளிந்த ஓடை ஒருபோதும் நின்று விடாது. உங்கள் உடலின் உள் நீரோட்டம் தெளிவாக ஓடுவதற்காக சுத்தமான நீரை போதுமான அளவில் குடிக்க வேண்டும். அமைதி மற்றும் மனக்குவிப்பு, மைண்ட்ஃபுல் அண்ட் ரிலாக்ஸேஷன். நாம் ஏற்கனவே பேசியது போல மன அழுத்தம் ஒரு முக்கியமான காரணியாகும். ஆழமான மூச்சு விடுதல், தியானம் அல்லது இயற்கையில் சிறிய நடைப்பயணம் போன்ற எளிய நடைமுறைகள் உள்ளே உள்ள புயலை ஆரம்பிக்கும் முன்பே அமைதியாக்கும். சரியான தூக்கம், ப்ராப்பர் ஸ்லீப். தூக்கம் என்பது நம் உடலின் இரவு கால சீரமைப்பு. அதை மறுப்பது வெறும் டேங்க் இல்லாமல் மேரத்தான் ஓடுவது போல. தினமும் ஏழு எட்டு மணி நேரம் தூக்கத்தை உறுதி செய்யுங்கள், வலி ஏற்படுவதற்கு முன்பே தடுப்பதற்காக.
நண்பர்களே, ஹோமியோபதி ஞானம் அதன் எளிமையில்தான் உள்ளது. அது நம்மை மெதுவாக நடக்கச் சொல்கிறது, கவனிக்கச் சொல்கிறது, நம் உடலை கேட்கச் சொல்கிறது. வலி என்பது எதிரி அல்ல, அது ஒரு வழிகாட்டி. அது துடி துடிக்கும் புயலாக இருந்தாலும், ஒரு அமைதியான வலியாக இருந்தாலும், அதன் தனித்துவமான அடையாளத்தை புரிந்து கொள்ளும் பொழுது அந்த வலிக்கு ஏற்ப பொருந்தும் சரியான மருந்தை நாம் கண்டுபிடிக்க முடியும். பழமையான நூல்கள் நினைவூட்டுகின்றன, உடல் ஒரு ஆலயம், ஆன்மா அதன் ஒளி. ஹோமியோபதி அதன் அமைதியான வழியில் சமநிலையை மீட்டெடுக்க உதவுகிறது, சத்தத்தை குறைக்கிறது, அந்த உள்வழி மீண்டும் பிரகாசிக்க உதவுகிறது. இந்த அறிவு ஒரு பரிசு, ஆனால் ஒரு மருத்துவரின் ஆலோசனையை மாற்றுவதற்கானது அல்ல. தொடரும் அல்லது கடுமையான தலைவலிக்கு எப்பொழுதும் தகுதியான ஒரு மருத்துவ நிபுணரை அணுகுங்கள். இந்த மருந்துகள் நம் ஆரோக்கியமான உயிரோட்டமுள்ள வாழ்க்கை பயணத்தில் ஒரு மென்மையான கருவியாகும். நன்றி, வணக்கம்.